ஸோ பிக் பாஸ் தமிழ்ல ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதுல குறிப்பா இன்னைக்கு யாருக்கு கைத்தட்டல் போறாங்க, கேமோட டைமென்ஷன் எந்த மாதிரிலாம் மாறப்போகுது அப்படின்ற ஒரு டிஸ்கஷனும் பண்ணலாம். நேத்து நைட்டு திவாகர் மற்றும் கலையரசனோட புலம்பல்ஸ் இன்னும் நிறுத்தவே இல்லையா அப்படின்ற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் நிறைய தகவல் சொந்த வண்ணமா இருக்கு. ஷாக்கிங்கான தகவல், தமிழ் பிக் பாஸ்ல இது வரைக்கும் நடக்காத பல சம்பவங்கள்லாம் இந்த சீசன்ல நடக்க போகுதுன்ற மாதிரி சொல்றாங்க. என்னவா இருக்கும் அப்படின்றதையும் பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோவை மறக்காம லைக் பண்ணிருங்க. நீங்க போடுற வீடியோ லைக் மூலியமா எனக்கு வீடியோ ரெக்கமெண்டேஷன் பண்ணும், தயவு செய்து லைக்கை போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் இந்த சீசன் வந்து எல்லாமே டவுன்ல போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் டிஆர்பி இல்ல, அப்புறம் பாத்தீங்கன்னா கண்டஸ்டன்ட் செலெக்ஷனும் ரொம்ப மோசமா இருக்கு. ஐக்யூவே இல்லாம எல்லாத்துக்கும் பிக் பாஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதா இருக்கு, சொல்லி கொடுக்க வேண்டியதான்ற மாதிரி ஒரு பாழும் குழியில் தான் வீழ்ந்து கொண்டிருக்கிறது பிக் பாஸ் சீசன் நைன். ஏன்னா மக்களுக்கே சுவாரஸ்யம் இல்லாம இருக்கிற ஒரே சீசன். ஸோ இப்போ அதுக்கு தான் அந்த ஒரு சேஞ்ச் பண்ணணும். நாலு ஒயில் கார்டை உள்ள அனுப்ப போறாங்க. நமக்கு நாளைக்கு டெலிகாஸ்ட் ஆக போகுது. இல்ல நாலு ஒயில் கார்டு மட்டும் இல்ல, அடுத்த வாரம் இன்னொரு bunch of set of wild card contestants திரும்ப உள்ள போறாங்க. நீங்க கேட்டீங்களே உள்ள இருக்கவங்களாம் வெளியே தூக்கி போட்டு ஒயில் கார்டா தான் அனுப்பிச்சு விடுங்கடான்ட்டு, அந்த மாதிரி தான். ஸோ இந்த வாரம் ஒரு மேசிவ் எலிமினேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்குன்னு நான் டூ டேஸ் முன்னாடி சொன்னல, அதுவும் விரைவில் நடக்க போகுது. ஸோ இதெல்லாம் ஏன் பண்றாங்கன்னா மக்களை இம்ப்ரெஸ் பண்ணணும், மக்களை திரும்ப ஷோக்கு எடுத்துட்டு வரணுன்ற மாதிரி பல முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கான காரணங்கள் நான் நிறைய சொல்வேன். பட் இப்போ இந்த முயற்சி எடுத்திருக்காங்க, அதுக்கான காரணம் என்னென்னன்றது இன்னொரு தனி வீடியோல டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ணலாம். அது பெருசா போயிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி சில மாற்றங்கள் நடக்க போது. வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸ் எப்போ வருவாங்கன்னு கேள்வி கேட்டிருந்தீங்களே, நாளைக்கு வராங்க, நாளைக்கு வராங்க, நாளைக்கு வராங்க அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அடுத்ததா ஸோ இன்னைக்கு யாருக்கு அரங்கம் அதிர்ந்தது, யாருக்கு கைத்தட்டெல்லாம் வரும் அப்படின்ற பாசிபிலிட்டிஸ் தான். எனக்கு தெரிஞ்சு ஓட்டிங் ஆர்டர் படி போனா அது முதல்ல வினோத்துக்கு தான் கைத்தட்டல் வரணும். எனக்கு தெரிஞ்சு வினோத்தோட பர்த்டே விஷஸ் சொல்லி தான் ஆரம்பிப்பார்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வீக்கே சொல்லிட்டாரு, பட் இருந்தாலும் திரும்ப உனக்கு விஷ் பண்றேன்ற மாதிரி விஷ் பண்ணிட்டு அந்த சம்பவங்கள்லாம் ஆரம்பிப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ரைடே விஷுவல்ஸ்ல வந்து வினோத்தோட பர்த்டே செலிப்ரேஷன்ல இருந்தா ஸ்டார்ட் ஆகும். அது ஸ்டார்ட் ஆன உடனே விஜேஸ் வந்தோடனே இதை பாராட்டி புகழ்ந்து இதெல்லாம் சொல்லி பல விஷயங்களை எடுத்துட்டு வருவார். இது மொதல் விஷயம். அடுத்ததா கேமை இன்னும் ட்விஸ்ட் டேர்ன் பண்ணணும்னா கண்டிப்பா ஒருத்தருக்கு அதரம் அரங்கம் அதிர போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அது யாருன்னா திவாகர் தான். என்ன ப்ரோ சொல்றேன்னு, ஆமா போன வாரம் வச்சு செஞ்ச சம்பவங்கள் அப்படி இருந்தது, அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகளுமே இருக்கு. பட் அந்த குறிப்பிட்ட ஒரு கேங்கை எக்ஸ்போஸ் பண்ணார்ல, ஓட்டிங்ல இப்படி நடக்குது, இதெல்லாம் நிறைய ஃபேவரேஷன் நடக்குதுன்றதால போன வாரம் திவாகர் எழுந்ததுக்கு அடி மின்னல் அடி கைத்தட்டல், இந்த வாரம் அரங்கம் அதிரட்டுமே அப்படின்ற மாதிரி வேற மாதிரி கைத்தட்டல் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்ல திவாகரை விட்டுட்டு இன்னொருத்தருக்கு கைத்தட்டல் வச்சு ஒரு ஐப்பை ஏத்தி விட்டோம்னா இன்னும் வெறும் காலோட இருக்கோம்னா சலங்கை கட்டி விட்டா எப்படி ஆடுவாங்களோ அந்த மாதிரி ஆட விடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்கன்னா தலைவி பார்வதிக்கு ஒரு சலங்கையை கட்டி விட்டு அவனை கைத்தட்டலோட பண்ணி விட்டாங்கன்னு வச்சுங்க, பண்ணி விட்டு மொத சேவ் பண்ணி விட்டுறணும். அப்படி கைத்தட்டெல்லாம் கொடுத்து மொத சேவ் பண்ணி விட்டாங்கன்னா அடுத்த வாரம் பார்வதியை கையில புடுக்கவே முடியாது. கரெக்டா நம்ம பண்ணதுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணிட்டாங்கடா இறங்கி ஆடுவாங்கன்ற மாதிரி இன்னும் பார்வதியோட பல சைட்ஸ் பல ஏரியாஸை எக்ஸ்போஸ் பண்ணலாம். அது கேமை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா ஆக்குமா இல்லையான்றது பார்க்கணும். ஏன்னா வைல்டு கார்டு இன்னும் போனோன்னு நிறைய அட்வைசஸ் வரும். அப்போ பார்வதி இந்த அட்வைசஸ் எடுக்கிறாங்களா இல்ல மக்களோட கைத்தட்டல் எடுத்து என்ன பண்றாங்கன்றது பார்க்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா ஆக்கி விடலாம் அப்படின்றது தான் நான் பார்க்க. நானா இருந்தா அப்படி யோசிச்சிருப்பேன், இப்படி கொஞ்சம் பண்ணி விட்டு ட்விஸ்ட் பண்ணி விடுவோம், அப்போ அந்த கேங்கோட நிலைமை என்ன ஆகுது, இவங்க என்ன பண்றாங்க அப்படின்ற மாதிரி பண்ணி விட்டோம்னா இன்னும் ஹைலைட்டா இருக்கும். ஏன்னா ஒரு கேங் அந்த கேங்காவே இருக்கிறது நல்லது இல்ல. இப்படி வந்ததுக்கு அப்புறம் இப்படி சொல்லிட்டு பார்வதி ஐபேத்திட்டான்னு வச்சுங்க, அப்ப நம்ம பண்றதெல்லாம் தப்பு போல, இதெல்லாம் இதுவா இருக்குன்ற மாதிரி அந்த கேங்கை உடையணும். உடஞ்சாதான் கேம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஒரே கூட்டமா சேர்ந்திருந்தா கேம் எங்க இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ண விட்டா சூப்பரா இருக்கும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வாரத்திலிருந்து நீங்க எதிர்பாராத பல ட்விஸ்ட் டேர்ன்ஸ் தருணங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் எங்க தெரியுமா, நேத்து பிக் பாஸ் ஒண்ணு கழுவி கழுவி ஊத்திட்டு ஒன்னு சொல்லிட்டாரு பாத்தீங்களா, இதுக்கப்புறம் நான் கடுமையான தண்டனைகளும் சரி கடுமையான ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி நேத்து பிக் பாஸே கடைசியா சொல்லிட்டு போயிருப்பாரு ரெண்டு மூணு வாட்டி. சோ விருப்பம் இருக்கிறவங்க எழுந்துக்கோ, சத்தியம் பண்ண முடிஞ்சவன் சத்தியம் பண்ணு, இல்லைன்னா பண்ணாத அப்படின்னு கேட்டிருந்தார் இல்லையா. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே இதுதான் அப்படின்றதான் ஹைலைட்டு. ஸோ எதிர்பாராத பல திருப்பங்களை இனி வரும் நாட்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்றது. அந்த மாதிரி நடந்தா எனக்கும் சந்தோஷம் தாங்க. ஏன்னா நான் இந்த ஒரு கத்தல் சத்தத்தை மட்டும் கேட்டுக்கிட்டு ஒரு அக்லியா போயிட்டு இருக்கல, ஒரு புது பீப்புள் வந்து கேமை கொஞ்சம் சுவாரஸ்யமாக்கி வேற டைமென்ஷன் எடுத்துட்டு போனாங்கன்னா நல்லா இருக்கும். இதை விட்டா அது சேம் பேட்டர்ன், சண்டை ரிப்பீட் சண்டை ரிப்பீட் சண்டை ரிப்பீட்டுன்னு போனா நமக்கும் காது வலிக்குதுங்க. நம்மளும் பாவம் இல்லை, நீங்களும் சரி நானும் சரி, நமக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆகி போகுது. ஸோ அதுக்கு இந்த மாதிரி மாத்தி கொஞ்சம் வேற மாதிரி டைமென்ஷன் டிராவல் பண்ணி எடுத்துட்டு போனோன்றது தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் அவங்களுக்கும் ப்ரெஷர் தான். ஏன்னா டிஆர்பி இப்போ சவுத் சைடு பிக் பாஸ்ல தெலுங்கு எங்கேயோ போகுது, மலையாளம் எங்கேயோ போகுது, கன்னடாலாம் பிச்சுக்கிட்டு போகுது. இது மூணு பிச்சுக்கிட்டு போகும்போது தமிழ் மட்டும் கீழே மட்டும் போயிட்டு இருக்காரு, மேலே ஏற மாட்டாரு, தலையை தூக்க மாட்டேங்கிறார், அப்படியே கீழே இறங்கிட்டு போறாருல. இது ஜியோ டீமுக்குமே ப்ரெஷர், பிக் பாஸ் டீமுக்கும் ப்ரெஷர் தான். அதனால என்ன பண்றாங்க, இவங்கெல்லாம் தேற மாட்டானுங்க, ஒட்டுமொத்த குண்ட கும்பலையும் தூக்கிட்டு அடுத்த வேலையை பார்ப்போன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. ஆனா அவங்க மாற்றங்கள் பண்ண வேண்டியது ஒண்ணு ரெண்டு இல்லையே, எல்லா காரியங்களும் இருக்கு, நிறைய விஷயங்கள். ஒரே ஃபேக்டர் கண்டஸ்டன்ஸ் ஃபேக்டர் மட்டும் இல்ல, நிறைய ஃபேக்டர்ஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் மாத்துறாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிருங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.